BREAD BOARD வந்து பார்த்திங்கன்னா உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ எப்படி இதை கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதில் பார்த்துக்கலாம். சரியா? ஸோ இங்கே BREAD BOARD இருக்குது. சரியா? இதுவும் BREAD BOARD தான், இதுவும் BREAD BOARD தான். சரியா? எல்லா BREAD BOARDும் இன்டர்னலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியாக தான் இருக்கும். சரிங்களா? பாருங்கள், உள்ளே இதே மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? இந்த BREAD BOARD, இந்த BREAD BOARD எல்லாமே அப்படி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இதில் நம்ம ஒரு BREAD BOARDை வந்து எடுத்து நம்ம அதை பார்க்கலாம். சரியா? ஸோ இதுக்கு நம்ம என்ன பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்னா நம்ம தெளிவாக தெரியறதுக்காக, விளக்கமாக கற்றுக்கிறதுக்காக இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல்ப் எடுத்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30-60 வோல்ட்டில் ஆப்ரேட் ஆகிற ஒரு பல்பு. சரியா? இது வந்து regulated power supply, DC power supply. சரியா? ஸோ இதோட அவுட்புட் வோல்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 30 வோல்டேஜ் வரலும் கொண்டுட்டு வந்துக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ வச்சாச்சு. ஸோ அந்த பல்பு வந்து பார்த்திங்கன்னா பொலாரிட்டி இல்லாத பல்பு. சரிங்களா? ஸோ இதுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது, எதுவுமே இல்லை. அதனால் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ப்ளஸ்ஸு மைனஸ் இதில் கொடுத்தினாலும் என்ன ஆகும் அப்படின்னா இந்த பல்ப் என்ன ஆகும் அப்படின்னா எரியும். சப்ளை கொடுக்குறோம் பாருங்கள், லேம்ப் எரியுது. சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதில் ரெண்டு ஒயர் தான் இருக்குது. ரெண்டு ஒயருங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா இதில் கனெக்ட் பண்ணிடலாம். அதாவது இப்படி டேரெக்டாக வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்படியே ட்விஸ்ட் பண்ணிடலாம், முறுக்கி விட்டுறலாம். அதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்க்யூட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் நிறையா ஒயர்ஸ் வரும். அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த சர்க்யூட்டில் வந்து ஒயர்ஸ் முறுக்கி விட்டுட்டு ஒரு ஃபால்ட்டு எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம BREAD BOARD தான் அதிகமாக பயன்படுத்தி ஒரு சர்க்யூட்டை வந்து செக் பண்ணுவோம். ஸோ ஒரு பிசிபி ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு BREAD BOARDில் அந்த சர்க்யூட்டை கனெக்ட் பண்ணி பார்ப்போம். BREAD BOARDில் வந்து கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த டாட் போர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? பிசிபி மாதிரியே இருக்கும். ஸோ அந்த டாட் போர்டில் வந்து காம்பனன்ட்ஸ் ப்ளக் பண்ணி அது வந்து சால்டர் பண்ணி கனெக்ஷன் கொடுத்து செக் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அதுவும் சக்ஸஸாக வந்ததா அப்போ அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா பிசிபி அப்படிங்கிற பிரிண்டட் சர்க்யூட் போர்டு வந்து பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் முன்னாடி ஃபஸ்ட்டு BREAD BOARDில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ இந்த BREAD BOARD வந்து எப்படி கனெக்ட் பண்ணுறதுங்கிறது தெரிஞ்சால் தான் நம்ம கனெக்ட் பண்ண முடியும். ஸோ அப்படிங்கிறப்ப ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் அங்கங்கே இருக்குது. ஸோ இந்த ஹோல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கனெக்ஷன் கொடுத்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். சரியா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா என்ன இருக்குது அப்படின்னா அதாவது பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது பாருங்கள், ஏ B C D E இந்த அதாவது பார்த்திங்கன்னா ஏல கொடுத்துட்டு B C D E அதுலேருந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? அதாவது பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பரு, இங்கே 5ஆம் நம்பரு, 10ஆம் நம்பர் இருக்குது. சரிங்களா? ஸோ அப்படிங்கிறப்ப இந்த 1ல் வந்து பார்த்திங்கன்னா 1 ஏ, ஏல கொடுத்தோம் அப்படின்னா பியில் எடுத்துக்கலாம், சியில் எடுத்துக்கலாம், டியில் எடுத்துக்கலாம், இயில் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 25 பின்னு வழியாக என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம எடுத்துக்கலாம். சரியா? சப்போஸ் இங்கே நம்ம கொடுத்தோம் அப்படின்னா ஒரு சிக்னலை இந்த 25 பின்னில் எடுத்துக்கலாம். இங்கே கீழே கொடுத்துட்டு மேலே எடுக்க முடியாது.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஹரிஜான்டலாக தான் எடுக்க முடியும். அப் டு 25 வரல தான் எடுக்க முடியும். இதில் கொடுத்துட்டு இந்த பக்கம் ஏதாவது எடுக்க முடியுமானா எடுக்க முடியாது. அதே மாதிரி கீழே அதே மாதிரி தான். ஸோ மேலே கொடுத்தோம்னா மேலே தான் எடுக்க முடியும், 25 பின் வரல எடுத்துக்கலாம். கீழே கொடுத்தோம்னா கீழே 25 பின் வரல எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த பக்கமும் 2 செட் இருக்குது. சரிங்களா? ஸோ எல்லாமே ஒன்று தான். ஸோ சென்டரில் இருக்கிற இந்த இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா லைன்ஸும் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா வெர்டிகலாக கனெக்ட் ஆகிருக்கும். ஒவ்வொரு ஹோல்ஸும் 5 5 மொத்தம் டோட்டலாக 5 ஹோல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டாக கனெக்ட் ஆகிருக்கும். சரிங்களா? ஸோ பார்த்தோம்னா இதில் தெரியும், இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ 5 ஹோல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று என்ன இருக்குது அப்படின்னா கனெக்ட் ஆகிருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? பாருங்கள், இந்த 5 ஹோல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கனெக்ட் ஆகிருக்கு. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? செக் பண்ணுறதுக்கு ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் கனெக்ட் பண்ணுறேன் பாருங்கள். ஒரு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் கனெக்ட் பண்ணிட்டேன். சரிங்களா? ஸோ இன்னும் ரிமைனிங் ஒரு பாயிண்ட் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் பின் வந்து பார்த்தீங்கன்னா நான் கனெக்ட் பண்ணிட்டேன். ஸோ இன்னும் நெகட்டிவ் நான் கனெக்ட் பண்ணவே இல்லை. ஸோ நெகட்டிவ் நான் கனெக்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த இடத்துல கனெக்ட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ நெகட்டிவில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். ஸோ இப்போ நெகட்டிவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செக் பண்ணுறோம், லேம்ப் எரியுது. சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா லேம்ப் எரியுது. அதே வந்து பார்த்தீங்கன்னா இதில் எரியும், அதேமாதிரி இதுலேயும் எரியும், இதுலேயும் எரியும். அதாவது இங்கே சிக்னல் கொடுத்தோம்னா அந்த சிக்னல் வந்து இதில் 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 எடுத்துக்கலாம். அதே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வெர்டிகலாக மட்டும்தான் எடுக்க முடியும். இந்த 4 ஹோல்ஸில் மட்டும்தான் அதோட சிக்னல் கிடைக்கும். கீழே கிடைக்குமானா கீழே கிடைக்கல. பாருங்கள், அதுக்கு நேராக தான் இருக்குது. கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 சிக்னல் எதுவுமே கிடைக்கல. இதனோட சிக்னல் எதுவுமே இங்கே கிடைக்கல. அதாவது இங்கே கொடுக்குற சிக்னல் இது 4ல் மட்டும்தான் கிடைக்கும். வேறு எந்த ஒரு இடத்துலையுமே ப்ளக் பண்ணால் கிடைக்கவே கிடைக்காது. சரிங்களா? ஸோ இந்த இடத்துல கொடுக்குற பாருங்கள், இது பக்கத்தில் தான் வந்து ஹரிஜனலாக கொடுத்துருக்கேன் பாருங்கள். எரியல, இதுலேயும் எரியல, இதில் எரியல. ஸோ அப்போ இந்த ஹரிஜனலாக வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தோம் அப்படின்னா எங்கேயுமே எரியாது. சரிங்களா? ஸோ அப்போ இங்கே ஒரு இடத்துல கொடுத்தோம்னா இது 4ல் தான் கிடைக்கும். சரிங்களா? பாருங்கள், வேறு ஒரு இடத்துல கனெக்ட் பண்ணுறேன், இது அதே மாதிரி தான். ஸோ இந்த வெர்டிக்கலாக இருக்கிற அந்த 4 பின்னில் தான் வந்து பார்த்திங்கன்னா சிக்னல் கிடைக்கும். ஸோ இங்கே கொடுத்துட்டு மேலே எதாவது எடுக்க முடியுமானா மேலே எடுக்க முடியாது, எடுத்தால் சிக்னல் கிடைக்காது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு எங்கே கொடுத்தீங்கனாலும் என்ன ஆகாது, கிடைக்காது. கீழேயும் கொடுத்தீங்கனாலும் கிடைக்காது. சரிங்களா? பாருங்கள், வேறு நீங்கள் எங்கே கொடுத்தீங்கனாலும் என்ன ஆகாது அப்படின்னா கிடைக்காது. ஸோ இங்கேருந்து இது வரலும், அதாவது ABCDE ஏல கொடுத்துட்டு நம்ம BCDEயில் எடுத்துக்கலாம். அதேமாதிரி கீழே இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா F அல்லது GHIJ இதில் ஒன்றில் கொடுத்துட்டு மீதி இருக்கிற அந்த ஹோல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 4 ஹோல்ஸில் நம்ம இதை எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இங்கே கொடுத்துட்டேன்.
பாருங்கள், சைடில் ஏதாவது கிடைக்குமானா சைடில் கிடைக்காது. சரிங்களா? ஸோ இது ஃபஸ்ட்டு ஹோலில் தான் சார் கனெக்ட் பண்ணணுமா அப்படின்னா ஃபஸ்ட் ஹோலில் கனெக்ட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நீ வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா மேலேருந்து இப்போ 4வது ஹோலில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ 5ல் கனெக்ட் பண்ணால் அவுட்புட் கிடைக்குது, ஃபஸ்ட்டில் கனெக்ட் பண்ணால் கிடைக்குது, செகண்டில் தேர்டில் கிடைக்குது. ஸோ இது வந்து இப்படி. ஸோ அதுக்கப்புறம் ஹரிசாண்டலாக வந்து பார்த்தோம்னா, ஸோ இப்போ இந்த இடத்துல நான் கொடுக்குறேன். சரியா? ஸோ இது வந்து இப்படி கனெக்ட் ஆகிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி. ஸோ அப் டு இங்கேருந்து 25 பின்னு வரலாம் கிடைக்கும். பாருங்கள், 1 பாரு, அந்த 25 பின் வரலாம் என்ன ஆகும் அப்படின்னா கிடைக்கும், இது வரலாம் கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைட் எரியல பாருங்கள், இதோட முடிஞ்சிருச்சு, இந்த பக்கம் கிடைக்கல. அதேமாதிரி இங்கே எரியும், இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைனில் எதுவுமே எரியாது. மேலே கொடுத்தோம்னா மேலே இருக்கிறதுல மட்டும்தான் எரியும். அதேமாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எரியாது. அதேமாதிரி இப்போ நம்ம இந்த இதில் கொடுத்தோம்னாலும் கீழே கொடுத்துருக்கேன், இந்த 25 இதில் எரியும். இங்கே கொடுத்துட்டேன் சார், இங்கே கிடைக்குமானா இங்கெல்லாம் கிடைக்காது. வேறு எதுக்கு இதுக்கு நேராக இருக்குதா பாரு, எரியாது. இந்த 25 மட்டும்தான் கிடைக்கும். ஸோ 25ல் நீ எங்கே வேணுமாலும் கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ மேலே கனெக்ட் பண்ணியிருக்கேன், மேலே எரியும், கீழெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே எரியாது. சரிங்களா? சரியா? ஸோ அப்படிங்கிற பார்க்குறப்ப இந்த சர்க்யூட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உள்ள இன்பில்ட்டாக இருக்கும். சரியா? அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 5 பாயிண்ட் இருக்கும், ABCDE. அதேமாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னா FGHIJ, இந்த மாதிரி 5 பாயிண்ட் இருக்கும். ஸோ அதாவது ஏல கொடுத்துட்டோம்னா ஏலேருந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா BCDE இதில் வேணுமாலும் எடுத்துக்கலாம். அதேமாதிரி எஃப்ல கொடுத்தோம், அதாவது ஜியில் கொடுத்தோம்னா மீதி இருக்கிற 4ல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இது இப்படி கனெக்ட் ஆகிருக்கும் இப்படி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அப் டு இதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் டோட்டலாக 25 ஹோல்ஸு. அதேமாதிரி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 25 ஹோல்ஸு கனெக்டில் இருக்கும். இங்கே மேலே கொடுத்துட்டு கீழே எடுக்க முடியுமானா மேலே கொடுத்துட்டு கீழே எடுக்க முடியாது. அதாவது பாருங்கள், இப்போ மேலே கொடுத்துட்டேன், இப்போ இதுக்கு நேரம் கீழே எடுத்தோம்னா எரியாது, அதே சைடில் எடுத்தோம்னா எரியும். அதாவது இங்கே கொடுத்துட்டு இந்த இதில் எங்கே வேணுமாலும் எடுத்துக்கலாம், இதில் எதில் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் இங்கே கொடுத்துட்டு இங்கே எடுக்க முடியுமானா இங்கே எடுக்க முடியாது. சரிங்களா? ஸோ இது அதுதான் பாருங்கள். ஓகேவா? பாருங்கள், அதே மாதிரி இப்போ இங்கே கொடுத்துட்டோம் அப்படின்னா மேலே மட்டும்தான் கிடைக்கும், அந்த 25 தான் கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 25 ஹோலுக்கு அப்புறம் வேறு எதுவுமே கிடைக்காது. சரிங்களா? ஸோ நடுவில் எதுவும் கிடைக்காது. சரிங்களா?
இப்போ நம்ம ஒரு சர்க்யூட் வந்து பார்த்திங்கன்னா கனெக்ஷன் பண்ண போகிறோம். சரியா? ஸோ இந்த சர்க்யூட் தான் இது. சரிங்களா? இந்த சர்க்யூட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்பிஎஸ், ஒரு வோல்ட் மீட்ரு, அம்மீட்ரு, ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ இந்த ஆர்பிஎஸோட ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல கனெக்ட் பண்ணுறோம். கனெக்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ இந்த ஆர்பிஎஸோட ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த லைன் ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா எதில் கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா வோல்ட் மீட்டரோட ப்ளஸ்ஸு, இது வோல்ட் மீட்டரோட ப்ளஸ்ஸு கனெக்ட் பண்ணிட்டேன். பாரு, ஆர்பிஎஸோட ப்ளஸ்ஸு வோல்ட் மீட்டரோட ப்ளஸில் நேர் நேராக கனெக்ட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதிலிருந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் போடணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் கொடுத்துருக்காங்க, அந்த ரெசிஸ்டன்ஸ் போடணும். அதே இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ இது ரெசிஸ்டன்ஸு. ரெசிஸ்டன்ஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்மீட்டரோட ப்ளஸ்ஸு பாரு, கனெக்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அம்மீட்டரோட மைனஸு ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அம்மீட்டரோட மைனஸ் எங்கே போகுது அப்படின்னா வோல்ட் மீட்டர் மைனஸு ப்ளஸ் ஆர்பிஎஸோட மைனஸு. இங்கே கொடுத்தனாலும் கொடுக்கலாம், இல்லை இங்கே கொடுத்துக்கலாம். கொடுத்தாச்சு. பாருங்க, ஆர்பிஎஸோட ப்ளஸ்ஸு அது வந்து பார்த்திங்கன்னா அம்மீட்டரோட ப்ளஸ்ஸுக்கு போகுது. ரெசிஸ்டன்ஸோடது போகுது. ஸோ இந்த மாதிரி. சரிங்களா? ஸோ இப்படி தான் கனெக்டில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஹரிசாண்டலாக வந்து பார்த்திங்கன்னா கனெக்டில் இருக்கும். ஓகேங்களா? Thank you.